அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள். சுபகாரியங்கள் செய்வதற்கு அற்புதமான நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நன்னாளிலே உங்கள் அனைவருக்கும் அபிராமி உடனுரை அமிர்தகடேஸ்வரர் சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஆயுள் ஆரோக்கியம் மேம்படவும் நோய் நொடியின்றி வாழவும் அபிராமி அம்மை சமேத அமிர்தகடேஸ்வர சுவாமி உங்களுக்கு அருள் புரியட்டும். நாளை மகா சனி பிரதோஷ விரத நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினாலாம் நாள். இன்று அதிகாலை நாலு மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் வரை ஏகாதசி திதியும் அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று இரவு ஒன்பது மணி ஒன்பது நிமிஷம் வரை புனர்பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் பூச நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை அமிர்த யோகமும் இரவு ஒன்பது மணி ஒன்பது நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகம் உள்ள நாள். இன்று கேட்டை மற்றும் மூல நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை உள்ளது. மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, அனுகூலமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் நன்மைகள் கிடைக்கும். வெளிநாட்டிலே தொழில் வியாபாரம் நடத்துபவர்களுக்கு நல்ல நன்மைகளையும் அனுகூலத்தையும் தரக்கூடிய நாள். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புள்ள நாள். பிள்ளைகளுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து நல்ல முடிவை எடுப்பீர்கள். தாய் வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். சகோதர வழியிலே ஆதாயம் உண்டு.
ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். இம்போர்ட், எக்ஸ்போர்ட் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகளையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. ரிஷப ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மறதியால் சில பொருட்களை அல்லது ஃபைல்ஸ் போன்ற விஷயங்களெல்லாம் வைத்துவிட்டு தேடி அலைவீர்கள். இதனால் அதிகாரிகளின் கோபத்துக்குள்ளாவீர்கள். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஸ்டீல், இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. காதலர்களுக்கிடையே மகிழ்ச்சியான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். வெளிநாட்டிலே சென்று வேலை பார்க்க விரும்புபவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இதே போல் வெளிநாட்டிலே பிஆர் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், சட்டத்துறை மாணவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸ் இன்று அற்புதமான நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். டைவர்ஸுக்கு அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் வந்து சேரும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல வரன்கள் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகம் ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு போட்டிகள் குறையும், மந்த நிலைமை மாறும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. உங்களுடைய பழைய சொந்த பந்தங்களை சுபகாரியங்களிலே, சுப விசேஷங்களிலே மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். உறவு பலப்படும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோர், சொந்த ஊருக்கு திரும்புவோருக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும்.
எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. விவசாயிகளுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மம் ராசி என்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாத விஷயங்களுக்கு கவலைப்படுறது, டென்ஷன் பண்ணுறது, இந்த விஷயங்களெல்லாம் தவிர்க்கணும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், டயபெட்டிக் ப்ராப்ளம் இருப்பவர்களுக்கெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு அற்புதமான நாள். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், கோச்சிங் சென்டர் வைத்திருப்பவர்கள், ப்ரொஃபஸராக, லெக்சரராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். அலுவலகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து போகும். அதிகாரிகளுடன் மோதல் போக்கு வேண்டாம். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களாலும் சில பிரச்சனைகள் வந்து போகும். டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்கள், கார்மெண்ட்ஸ் ஷாப் வைத்திருப்பவர்கள், கார்மெண்ட் ஃபேக்டரி வைத்திருப்பவர்கள், துணிக்கடை வைத்திருப்பவர்கள், நடைபாதை வியாபாரிகள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. காதலர்களுக்கிடையே மகிழ்ச்சியான நாள். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. துலாம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. கேட்ட உதவி சில இடங்களிலிருந்து வந்து சேரும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு பணவரவு உண்டு. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்வோருக்கு புது வாய்ப்பு கிடைக்கும். மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் குறையும். சுபகாரியங்களிலே பங்கு பெறும் வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும்.
வாகனங்களால் திடீர் செலவுகள் வந்து போகும். எதிர்பாராத விரயங்களும் வரும். பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, அலைச்சல் மிகுந்த நாள். தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத டென்ஷன் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். தாய் தந்தையரின் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். மாணவர்கள் கவனமாக படிக்க வேண்டிய நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், இவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள் உங்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்கள் நன்மைகளை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தேவி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். தடை தாமதங்கள் வந்தாலும் வெற்றி உங்களுக்கே. சகோதர வழியிலே ஆதாயம் உண்டு. காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த மாணவர்கள், மரீன் இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூலினி துர்க்கை வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. செவ்வாய் பகவானை உச்சமாக கொண்ட மகர ராசி என்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் குறையும். வீட்டிலே அமைதியான சூழ்நிலை ஏற்படும். பெண்கள், குடும்பத் தலைவிகளுக்கெல்லாம் நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவம் கிடைக்கும். உங்களுடைய பழைய நண்பர்களை சுபகாரியங்களிலே, சுப விசேஷங்களிலே சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். மாலை நேரத்தின் பின்னர் தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும்.
இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. கும்பராசி என்பர்களை, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். கடன் வாங்கி உங்களை ஏமாற்றியவர்கள் சிலரை நீங்கள் மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. டெய்லராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். சகோதர வழியில் ஆதாயம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மீனம் ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். பொறுமைக்கு சோதனை வரும். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சக ஊழியர்களால் சில தொல்லைகள் தொந்தரவுகள் வரும். கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். கடனுக்காக கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். மீடியா மற்றும் அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்வதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் அமோகமான நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல வள்ளிமலை முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.